அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை ராமச்சந்திரன் என்பவருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து இந்த வலை போகுது. அதாவது நம்மக்கிட்ட வந்து கட்டவரல் சைஸில் வலை வாங்கிட்டு இருந்தாப்புல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அது வந்து அவருக்கு வீசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்றனால ஸோ ரெண்டு விரல் போகக்கூடிய வலை இது. கொஞ்சம் நைஸாக இருக்கும், கைக்குமே அடக்கமாக இருக்கும். ஐந்து பேட்ச் கொண்டது, பதிமூன்று உட்கயிறு கொண்டது. வெயிட் வந்து நாலு கிலோவுக்கு மேலேயே இருக்கும் வலை இது. ஸோ ஏன்னா வெயிட் வந்து நம்ம ஜாஸ்தி போட்டிருக்கோம். அதாவது மூணு சின்ன அஞ்சு கிராமுக்கும் ரெண்டு பத்து கிராம் பக்கத்தில் கொடுத்து இந்த வலையை மேக் பண்ணது. ஸோ வலை வந்து நல்லா விஸ்தாரமாக விழும். பத்து அடி மட்டும்தான், அதாவது பதினோரு அடி நம்ம கொடுத்துருக்கோம். அவர் வந்து பத்து அடி கேட்டாப்புல. ஸோ பதினோரு பத்தே முக்கால் பதினொன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காகவே மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வலையுமே கைக்கு வந்து அடக்கமாக இருக்கும் வலை பிடிச்சி வாட்டுறதுக்கு. ஏன்னா நூல் வலையை பொறுத்த வரைக்கும் நைஸாக இருந்ததுன்னா நல்லா ஓடி போய் விழும். ப்ளஸ் அது இல்லாமல் ஈயம் கொஞ்சம் வெயிட் இருந்தாலுமே அகலமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன அப்படின்னாக்கா குச்சி செத்தெல்லாம் மாட்டுச்சுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எடுத்து வீசுறதுக்கு. ஆனால் பாரம்பரியத்தில் பார்க்கும்போது பழைய காலத்தில் வந்து நரம்பு வலை நூல் வலை தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். காலம் வந்து வேகமாக ஓடுறதுனால நம்ம ரொம்ப இதில் நேரங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் நூல் வலையில். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காக சடனாக வீச்சு வலையை வீசி மீன் பிடிச்சி உடனே வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நரம்பு வலை பயன்படுத்துவாங்க. இல்லை நம்ம நிதானமாக ஒரு நாள் பூரா நம்ம மீன் பிடிக்க போயிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நூல் வலை யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக வளர்ப்பு குட்டைக்கு பயன்படுத்தலாம். இதில் என்னென்னா செத்தை மாட்டிக்கிச்சுன்னா கொஞ்சம் எடுக்கிறது, அதாவது தூசு தும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஏதாவது மாட்டுச்சுன்னா எடுக்கிறது கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழல் இருக்கும். வலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. ஐயாவுக்கும் அதிபத்த நாயனுடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிக்கோங்க. நன்றி.